நீங்க மீனாட்சியை போய் பாருங்க, அப்படியே சின்ன பொண்ணா இருப்பா எங்க அம்மா, அப்படியே குட்டியா அழகா இங்க வா அப்படின்னா ஓடி வந்துருவா. ஆனா காமாட்சிய போய் பாருங்க, அவ நல்லா ஜம்முன்னு அப்படி கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டு, வரியா வா, நீ போ, அங்க போ, அவங்கள பார். அவள் அறம் வளர்க்கும் நாயகி. அவள் சாதாரணமான தேவி அல்ல, அறத்துக்கே அவள் தான் காவல். அனைத்து அறங்களையும் இருநாழி நெல் கொண்டு அளர்க்கும் தேவி. அப்படி சம் அப்படி பத்மாசனத்துல போட்டு அப்படி உட்கார்ந்து அழகா, நீ வந்தியா நீ அங்க போ, நீ இங்க வந்தியா நீ இங்க போ, உனக்கு அங்க வேலை இருக்கு நீ அங்க போ. அப்ப வீட்டுல ஒரு மூத்தார் இருந்தா அவளுக்கு என்ன பேர் வைக்கிறது? பெரியம்மான்னு தான் பேர் வைக்கணும். அதனால அவ பெரியம்மா. போன தடவை எங்க அம்மா, இந்த தடவை பெரியம்மா. அதனால எங்க அம்மாவை கூப்பிடாம நான் எப்படி?